Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, sundal ponda. இந்த sundal ponda ரொம்ப ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரக்கு ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்காகட்டும் அல்லது ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறக்காகட்டும் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த sundal ponda பண்ணுறதுக்கு 200 கிராம் அளவுக்கு வந்து நான் சுண்டல் எடுத்துருக்கேங்க. இப்போ மார்னிங் நீங்கள் ஸ்நாக்ஸ் குழந்தைகளுக்கு செய்ய போகிறீங்கன்னா நைட்டே வந்து ஓவர் நைட் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அது ஈவினிங் ஸ்நாக்ஸு செய்ய போகிறீங்கன்னா மார்னிங் வந்து நேரத்துலேயே வந்து ஊற வச்சு வச்சிட்டிங்கன்னா சுண்டல் வந்து நல்லா ஊறி வந்துடும். லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு உடையிற அளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணியிருக்கணும். இப்போ தண்ணி சுத்தமாக கொஞ்சம் கூட இல்லாமல் இதில் வடித்து எடுத்துடலாம். இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு ஒரு பாதி அளவுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட வந்து நான் வந்து ஒரு 4 காஞ்ச மிளகாயை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு வச்சுட்டேன். அப்போ தான் நம்மளுக்கு அரைப்பட்டு வரும், அதுக்காக தான். இது கூட காரத்துக்கு 3 பச்சை மிளகாயும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய துண்டு இஞ்சியை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம பல்ஸ் மோல் கொடுத்து கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும் நல்லாவே. இன்றைக்கி நான் வந்து 2 பேட்சும் சேர்த்து இது கூட வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட பொடி பொடியாக கட் பண்ணின 2 பெரிய வெங்காயம், வெங்காயத்தை கொஞ்சம் பெருசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு பொடி உப்பு இது கூட சேர்த்துக்கலாம். கூட வந்து பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு வந்து எல்லா பக்கம் நல்லா பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், உப்பு எல்லாம் நல்லா கலந்தாச்சு. இது கூட எக்ஸ்ட்ரா வந்து நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இது கூட கடல மாவோ இல்லாத அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அப்படியே நமக்கு அழகாக வந்து உருண்டை பிடிக்க வரும். பாருங்கள், நீங்கள் குழந்தைகளுக்கு இன்னும் ஹெல்த்தியாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது கூட வந்து நம்ம முருங்கைக்கீரை இருந்தால் கூட அலாசிட்டு கொஞ்சமாக இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டையாக அப்படியே போட்டுடலாங்க. உருண்டை போட்டதையுமே நம்ம அப்படியே வந்து கலந்து விடக்கூடாது. ஒரு 2 to 3 நிமிஷம் அப்படியே வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து சுண்டலை வேக வைக்கல, அதனால் வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தோம்னா சீக்கிரமாக மேலே இருக்கிறது மட்டும் ப்ரௌன் ஆகி வந்துடும், உள்ளே வந்து வேகாது. அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சு எல்லா சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற மாவையும் இதே மாதிரி நம்ம உருண்டை பண்ணி இதுக்குள்ளே போட்டு எடுத்துக்கலாங்க. மிஞ்சி போனால் ஒரு 10 to 15 நிமிஷத்துலேயே சீக்கிரமாக இந்த ரெசிபி வந்து கொடுத்துடலாம். குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி. குட்டீஸ் பார்த்திங்கன்னா சில வீட்டில் வந்து சுண்டல் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சுண்டலில் செஞ்ச போண்டான்னு கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. டேஸ்ட்டு நல்லா போதும் போதும்னு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.